வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவு நகரை சுற்றி நோட்டமிட்ட உலங்கு வானூர்தியால் பரபரப்பு. பணிப்புறக்கணிப்பை தீவிரப்படுத்த ஊழியர்கள் தீர்மானம். கட்சி தாவ தயாராகும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஜித்தெடுத்த புதிய வியூகம். நயவஞ்சகத்தன்மையுடன் இரட்டை வேடம் போடும் இலங்கை அரசு, சுமந்திரன் ஆதங்கம். கோட்டாபயவை ஆட்சியிலிருந்து வெளியேற்ற தீவிரமாக செயற்பட்ட மஹிந்த குடும்பம், திலித் ஜெயவீர தெரிவிப்பு. சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பு. குளியாப்பிட்டிய இளைஞனின் சடலத்திற்கு அருகில் மற்றுமொரு உடற்பாகங்கள் கண்டுபிடிப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணி புறக்கணிப்பை இன்று முதல் தீவிரப்படுத்த தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடந்த 13ஆம் திகதி அமைச்சரவைக்கு அனுப்பப்பட்ட 2 அமைச்சரவை பத்திரங்களுக்கு உரிய தீர்வு காணப்படவில்லை என பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். இதற்கமைய பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் 14வது நாளாக இன்றும் தொடர்கிறது. இந்நிலையில் சகல ஊழியர்களும் பிள்ளைகளின் கல்வியில் கவனம் செலுத்தி பணிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை பல கோரிக்கைகளை முன்வைத்து கிராம அதிகாரிகளால் ஆரம்பிக்கப்பட்ட 3 நாள் சுவையின விடுமுறையை அறிவிக்கும் தொழிற்சங்க நடவடிக்கையில் நிர்வாக கிராம அதிகாரிகள் இணைந்து கொள்ள உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மே மாதம் ஆரம்பித்த நிலையில் முல்லைத்தீவு நகரை சுற்றி உலங்கு வானூர்தி மூலம் இலங்கை விமானப்படையினர் கண்காணிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
ஒவ்வொரு வருடமும் தமிழின அழிப்பு நாளான மே மாதம் 18ஆம் திகதி யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட மக்களை மக்கள் நினைவு கூறுகின்றனர். இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் இராணுவம் போலீசாரின் கெடுபிடிகளுக்கு மத்தியிலேயே அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறுவது வழக்கமானதாகும். இந்நிலையில் இவ்வருடமும் மே மாதம் முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் ஆரம்பமாக இருக்கும் நிலையில் என்றும் இல்லாதவாறு கடந்த இரு தினங்களாக உலங்கு வானூர்தி வானை சுற்றி நோட்டமிட்ட வண்ணம் இருக்கிறது. ஆகவே இவ்வருடமும் அஞ்சலி நிகழ்வு கெடுபிடிகளுக்குள் தானா என்ற ஐயமும் மக்கள் மத்தியில் தோன்றியுள்ளது.
சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும், சேவை பெருமான கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள கிராம உத்தியோகத்தர்கள் இன்று இரண்டாவது நாளாக சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இதனால் மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள 42 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுடைய நாளாந்த செயல்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன. நாடளாவிய ரீதியில் உள்ள கிராம சேவகர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்றிலிருந்து சுவையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து அரசாங்கத்திற்கு கட்சி தாவ இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கண்டுபிடிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புதிய உத்தியொன்றை பரீட்சித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதன் பிரகாரம் அரசாங்கத்தினால் மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது நாடாளுமன்ற நிலையற்கட்டளை 27 பிரகாரம் இந்த வேண்டுகோளை முன்வைத்துள்ளார். இவ்வாறான பட்டியல் வெளியிடப்படும் பட்சத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இருந்து மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை பெற்றுள்ளவர்களை அடையாளம் கண்டுகொள்ள சஜித் உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் தனது கட்சியிலிருந்து வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு அரசாங்கத்தின் பக்கம் தாவக்கூடியவர்களை இலகுவாக கண்டுபிடித்துக் கொள்வதற்கான முயற்சியையும் சஜித் பிரேமதாச முன்னெடுத்துள்ளார்.
பலஸ்தீனத்திற்கு குரல் கொடுக்கும் இலங்கை தமிழர்களுக்கு நயவஞ்சக தன்மை மற்றும் இரட்டை வேடத்துடன் செயற்பட்டது என தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பலஸ்தீன விவகாரம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பலஸ்தீனத்தின் இன்றைய நிலைமை மிகவும் பாரதூரமானதுடன் கவலைக்குரியது. இந்த நிலைமையை எவரும் அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்நிலையில் இந்த நாடாளுமன்றத்தில் இருதலை பட்சமாக நடந்து கொள்பவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களின் செயல்பாடு நயவஞ்சகமானவை. மனித உரிமைகள், சர்வதேச மனித உரிமை சட்டங்கள், இனப்படுகொலை உள்ளிட்ட சர்வதேச குற்றங்கள் தொடர்பில் அவர்கள் பேசுகின்றனர். மே மாதத்தில் முள்ளிவாய்க்காலில் பெருமளவான மக்கள் கொல்லப்பட்டனர். அந்த மக்களை நினைவு கூறும் வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. போர் வலயத்திற்குள் 4 லட்சம் மக்கள் சிக்கியிருந்தனர். அவர்கள் உண்ண உணவின்றி உப்பில்லா கஞ்சியினை அருந்தினார்கள். இதனை நினைவு கூறும் வகையில் அங்கு கஞ்சி பரிமாறப்படுவது வழக்கமாகும். இலங்கையில் யுத்தத்தில் ஏற்பட்ட மக்கள் இழப்புகளை நினைவு கூறும் நாளாகவே இதனை பார்க்கின்றோம். இந்த நேரத்தில் பலஸ்தீனத்தில் இறக்கும் மக்கள் தொடர்பில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே இறந்தவர்கள் தொடர்பில் நிலைப்பாடு என்ன என்று கேட்கின்றோம். இது இரட்டை நிலைப்பாடு இல்லையா? பலஸ்தீனத்தின் மீது அக்கறை கொண்டுள்ளீர்கள், அந்த அக்கறை எங்கள் மக்கள் மீது இல்லையா என குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை ஜனாதிபதி பதவியில் இருந்து வெளியேற்றுவதற்காக முன்னாள் அமைச்சர்களான பசில் ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோர் செயற்பட்டதாக தொழிலதிபர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
அதற்கமைய அவர்கள் இருவரும் நாட்டில் எரிபொருள் மற்றும் எரிவாயு வரிசைகளை உருவாக்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றிரவு இடம்பெற்ற அரசியல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது திலித் ஜெயவீர இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவை பதவி நீக்கம் செய்வதற்கான சதித்திட்டத்தை பசில் ராஜபக்ஷவும் நாமல் ராஜபக்ஷவும் முன்னெடுத்ததாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அப்போதைய அரசாங்கத்தில் பசில் ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரின் கீழ் பல பொறுப்பு வாய்ந்த அமைச்சுக்கள் இருந்ததாக திலித் ஜெயவீர குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள வரிசைகளுக்கு அந்த அமைச்சுகளே பொறுப்பு எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றியீட்டுவார்கள் என்பது குறித்து ஐக்கிய நாடுகள் அமைப்பு தகவல் வெளியிட்டதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் விவரங்கள் பொய்யானவை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் அமைப்பின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் இந்த விடயம் அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணைக்குழுவின் இலங்கை கிளையின் கருத்து கணிப்பின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளதாக குறித்த சமூக ஊடக பதிவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த தகவலின் பிரகாரம் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தி முன்னணி வகிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மொட்டு கட்சி அடுத்த இடத்தையும் ஜனாதிபதி ranil wickremesinghe தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி மூன்றாம் இடத்தையும் நான்காம் இடத்தை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியும் பெற்றுக்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. தேசிய மக்கள் சக்தியின் வாக்குகள் 339 வீதத்தினால் வளர்ச்சி அடையும் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் ஐக்கிய நாடுகள் அமைப்பு இவ்வாறான ஓர் கருத்து கணிப்பை மேற்கொள்ளவில்லை என தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவின் இலங்கை கிளையினால் இவ்வாறான ஓர் அறிக்கை வெளியிடப்படவில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களின் போதும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இலங்கை கிளையினால் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டமைக்கான உறுதியான ஆதாரங்கள் எதுவும் கிடையாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியை பெற்றுக் கொண்டவர்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என தேசிய ஔடத ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் விசேட வைத்தியர் டாக்டர் ஆனந்த விஜய விக்ரம தெரிவித்துள்ளார்.
அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசியை செலுத்தியதால் இரத்த உறைவு உள்ளிட்ட பக்க விளைவுகள் ஏற்பட்டதாக அந்த நிறுவனத்தின் மீது உலகம் முழுவதும் பல்வேறு தரப்பினர் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த நிலையில் பிரித்தானியாவில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கொன்றில் அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அந்த தடுப்பூசியை உற்பத்தி செய்த நிறுவனம் ஏற்றுக்கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசிகள் மீள பெற்றுக் கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசியை பெற்றுக் கொண்டவர்களுக்கு எதிர்காலத்தில் பாதகமான விளைவு ஏற்படாது என்றும் இலங்கையர்கள் அச்சப்பட வேண்டாம் எனவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 78.44 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 82.38 அமெரிக்க டாலராகவும் நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.34 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
குளியப்பட்டிய சுசித் ஜெயவம்சவின் சடலத்திற்கு அருகில் மற்றொரு சடலத்தின் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர்.
கலவத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் சடலத்துடன் எலும்புகளை கண்டெடுத்துள்ளதுடன் இதுவரை தகவல்கள் எதுவும் வரவில்லை என்று கலவத்து புலனாய்வு நிலைய ஆய்வுக்கூடம் தெரிவித்துள்ளது. இந்த மனித எலும்புகள் 7 மாதங்களுக்கு முன்பு புதைக்கப்பட்டவை எனவும் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட சுசித் ஜெயவன்சவின் சடலத்திற்கு அருகில் இந்த எலும்புகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மாதம்பி போலீஸ் பிரிவில் அமைந்துள்ள 12ஆம் காட்டு பகுதிக்குள் ஆணொருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கலவத்தை பிரிவு குற்றப்புலனாய்வு ஆய்வுக்கூடத்தின் போலீஸ் பரிசோதகர் திஸ்ஸ பண்டார உள்ளிட்ட குழுவினர் காட்டுப்பகுதிக்கு சென்று சடலத்தை மீட்டுள்ளனர். சுசித்தின் சடலம் காணப்பட்ட இடத்திற்கு சற்று தொலைவில் உள்ள மரத்தின் அடியில் எலும்புகளுடன் கூடிய சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் நீண்ட கால்சட்டை அணிந்திருந்தமையும் கால்சட்டையின் கீழ்ப்பகுதி தெரிவதில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் அணிந்திருந்த கால்சட்டையின் பெல்ட்டையும் அவர் அணிந்திருந்ததாக நம்பப்படும் 2 செருப்புகளையும் வேறொரு இடத்தில் கண்டுபிடித்துள்ளனர். இது தொடர்பில் நீதிவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்ததை அடுத்து நீதிவான் சம்பவ இடத்திற்கு வந்து சடலத்தை பார்வையிட்ட பின்னர் எலும்புகளுடன் கூடிய சடலம் கலவத்தை பிரதான வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறித்து நாடளாவிய ரீதியில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் எலும்புகளுடன் சடலத்தை அடையாளம் காண இதுவரை யாரும் வரவில்லை என கூறப்படுகின்றது. குறித்த சடலத்தை காட்டில் வாழும் விலங்குகள் தின்றுவிட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அண்மையில் கொலை செய்யப்பட்ட குளியாப்பிட்டிய இளைஞனின் எலும்புகள் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு அருகில் எலும்புகளுடன் இந்த சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இலங்கை உயர் தொழில்நுட்பவியல் கல்வி நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அதாவுத செனவிரத்ன அவர்களை திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் நேற்றைய தினம் நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
திருகோணமலை மாவட்டத்தின் வரோதய நகர் பகுதியில் இயங்கி வருகின்ற உயர் தொழில்நுட்பவியல் கல்வி நிறுவனத்தின் திருகோணமலை வளாகத்தின் பௌதிக வள அபிவிருத்தி மற்றும் மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை நேரில் சந்தித்து சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் திருகோணமலை மாவட்டத்திற்கு நேரில் கள விஜயம் செய்து வளாகத்தில் இருக்கின்ற பிரச்சினைகளையும் பார்வையிடுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் அவர்களின் வேண்டுகோளினை செவிமடுத்த நிறைவேற்று பணிப்பாளர் விரைவில் திருகோணமலை வளாகத்தினை பார்வையிட வருவதாகவும் உறுதியளித்துள்ளார்.
அனுராதபுரம் நகரில் அமைந்துள்ள முன்னணி தமிழ் மொழி பாடசாலை ஒன்றின் பரீட்சை மண்டபத்தில் மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்ட மோதல் காரணமாக மாணவன் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் காலை இடம்பெற்றுள்ளது. இந்த வருட காபோத சாதாரண தர பரீட்சைக்காக அனுராதபுரம் நகரில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு அதே பாடசாலையில் பரீட்சை மண்டபம் வழங்கப்பட்டுள்ளது. இதே நேரம் கம்ப்ரஸ் கஸ்வவ பிரதேச பாடசாலை ஒன்றின் மாணவர்களும் அங்கு பரீட்சை எழுத வந்துள்ளனர். ஆரம்பம் முதல் இருதரப்புக்கும் இடையில் தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள் இடம்பெற்றுள்ளதுடன் கடந்த திங்கட்கிழமை காலை மாணவர்கள் இருதரப்பாக மோதி கொண்டுள்ளனர். இதன்போது பரீட்சை மண்டபத்திற்குள் அத்துமீறிய மாணவர் ஒருவரின் தாயார் ஏனைய மாணவர்களை தாக்குவதற்கு முயற்சித்துள்ளார். இதன் காரணமாக ஒரு மாணவனுக்கு காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பரீட்சை முடிவுற்ற பின்னர் கம்பரி கஸ்வவ பிரதேச மாணவர்களை போலீஸ் பாதுகாப்புடன் பேருந்துகளில் ஏற்றி அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
காலி சிறைச்சாலையின் பெண் சிறை காவலர் ஒருவரை கொலை செய்ய அதே சிறைச்சாலையில் பணியாற்றும் சிறை காவலர் ஒருவர் திட்டமிட்டுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
சிறு குற்றங்களுக்காக காலி சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பெண் கைதி ஒருவர் ஊடாக குறித்த பெண் சிறைக்காவலரை கொலை செய்ய சிறைச்சாலையின் பெண் சிறைக்காவலர் ஒருவர் ஒப்பந்தம் வழங்கியுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் சிறைக்காவலர் தனக்கு வழங்கிய ஒப்பந்தம் தொடர்பில் பெண் கைதி ஒருவர் மற்றொரு கைதியிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் பெண் கைதி அதனை சம்பந்தப்பட்டு பெண் சிறைக்காவலரிடம் தெரியப்படுத்தியுள்ளதாகவும், எனவே இது தொடர்பில் அவர் காலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.